இப்போ நம்ம பார்க்க போகிறது சமூக அறிவியலில் நாலாவது இயல், இந்தியா வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் புக் பேக் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு ஒன்று, சரியான விடை விடையை தேர்வு செய்க. முத கேள்வி, மாங்கனீஸ் இவற்றில் பயன்படுத்தப்படுகிறது. ஆப்ஷன் ஆ எஃகு தயாரிப்பு. ரெண்டாவது கேள்வி, ஆந்திரசைட் நிலக்கரி டேஷ் கார்பன் அளவை கொண்டுள்ளது. எண்பது பர்சன்டேஜ் டு தொண்ணூறு பர்சன்டேஜ், ஆப்ஷன் ஆ. மூணாவது கேள்வி, பெட்ரோலியத்தில் உள்ள முக்கிய கனிமங்கள் ஹைட்ரஜன் மற்றும் டேஷ். ஆப்ஷன் இ கார்பன். நாலாவது கேள்வி, தென்னிந்தியாவின் மான்ஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம். ஆப்ஷன் இ கோயம்புத்தூர். அஞ்சாவது கேள்வி, இந்தியாவில் முதல் அணுமின் நிலையம் நிறுவப்பட்ட மாநிலம். ஆப்ஷன் இ மகாராஷ்டிரம். ஆறாவது கேள்வி, மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய ஆற்றல் வளம். ஆப்ஷன் ஆ சூரியன். ஏழாவது கேள்வி.